அதுக்கும் மேல நான் சைக்கோ மாதிரி நடந்துக்கிறேன்னு சொல்லிட்டு போறாரு. அப்படி உண்மையாவே என் மேல லவ் இருந்தா அப்படி ஒரு வார்த்தை அவர் வாயிலிருந்து வந்திருக்குமா? நான் நியாயமா கேட்ட விஷயம் கூட அவருக்கு பிடிக்கலன்னா அதுக்கு என்னமா அர்த்தம்? என்னையும் அவருக்கு பிடிக்கல தானே. அதனாலதான் நான் இருக்கும் போதே அவர் மாமா பொண்ணுகிட்ட பேசிட்டு இருக்காரு. அதுவும் என்கிட்ட போய் சொல்லி எனக்கு தெரியாம என் லைஃபே போச்சு, அவ்வளவுதான்.
ஏய், எதுக்கு நீ இப்படிலாம் நினைக்கிற? அவங்க சாதாரணமா கூட பேசியிருக்கலாம்ல.
எது நான் உன்னை கைவிட மாட்டேன்னு பேசுறது உனக்கு சாதாரணமா பேசுறதாமா? இப்ப கூட என்ன தாண்டி எந்த பொண்ணும் இல்லையேன்னு சத்தியம் பண்ணுங்கன்னு தான் கேட்டேன். அத கூட அவரு பண்ணல. உனக்கு எதையும் நான் நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு அப்படியே சொல்லிட்டு போயிட்டாரு. உண்மையாவே இவருக்கும் அந்த வேணிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்னா சத்தியம் பண்ணிருக்கலாம்ல. ஏதோ தப்பா இருக்குமா?
ஈஸ்வரி, அவசரப்படாத. என்ன ஏதுன்னு முழுசா தெரிஞ்சுக்காம மாப்பிள்ள தப்பு பண்ணிருப்பாருன்னு முடிவுக்கு வராத. அவங்க ரெண்டு பேரும் சொந்தக்காரங்கன்னு சொல்ற, அதனால அவங்க பேசினத தப்புன்னு சொல்ல முடியாதுல்ல. ஆனா உன்கிட்ட மறைச்சது தப்புதான். அதுக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்குங்கிறதையும் நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். உன் அப்பா வார்த்தைக்கு வார்த்தை மாப்பிள்ள மாப்பிள்ளன்னு தலையில தூக்கி வச்சுட்டு கொண்டாடிட்டு இருக்காரு. தான் பெத்த பிள்ளைங்களை விட மாப்பிள்ள தான் முக்கியம்னு நினைக்கிறாரு. அப்படி ஒருத்தர அவ்வளவு சாதாரணமா சந்தேகப்பட்ட முடியாதுமா. இனிமே இந்த விஷயத்த மாப்பிள்ளை கிட்ட எதுவும் கேட்டுக்காத, நான் பாத்துக்கறேன். சரியா?
அப்ப அவர் எதையோ மறைக்கிறாருன்னு தெரிஞ்சும் என்ன நார்மலா இருக்க சொல்றியாமா?
வேற வழி இல்லடி, அப்படிதான் இருந்தா ஆகணும். நீ பாட்டுக்கு அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுட்டா அது உன் வாழ்க்கைக்கு தான் பிரச்சனை. புருஷன் பொண்டாட்டிக்குள்ள வர சந்தேகம் அந்த உறவைய சல்லி சல்லியா உடைச்சிரும். அந்த நிலைமை உனக்கு வரக்கூடாதுன்னு தான் அம்மா உன்னை பொறுமையா இருக்க சொல்றேம்மா. நீ எதையும் மனசுல போட்டு குழப்பிக்காம ஃப்ரீயா விடு. என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். இனிமே இதை நான் பாத்துக்கறேன், சரியா?
ஆ, சரிம்மா.
நடந்ததே நினைச்சு இப்படி உட்கார்ந்துட்டு இருக்காதம்மா. உன் அப்பா பார்த்தாருனா என்ன ஏதுன்னு கேப்பாரு. அப்புறம் தேவையில்லாத பிரச்சனை தான் வரும். அழாத, எதுவுமே நடக்காத மாதிரி எப்பயும் போல இரு. வா, வந்து சாப்பிடு, வா வா.